சிறுகதை தாய் நிலத்தின் ஒளி. கீரைமங்கலம் கிராமம் பசுமையோடு செழித்து வளம் பெருக்கும் நிலமாயிருந்தது. எல்லாவிதமான விவசாயமும் செழித்து வளர்ந்து வந்தது. ஆனால் சில ஆண்டுகளாக மழை வராமல் வயல் வாடி கிராமம் சோகத்தில் மூழ்கிப் போனது. செழியன் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். அவன் தந்தை சுந்தரம் பெரிய விவசாயி. மண்ணையும் உழைப்பையும் விட்டுவிடாதே என்று குழந்தை பருவத்திலேயே செழியனின் மனதில் விதைத்து விட்டார். மக்கள் பலர் ஊரை விட்டே விலகிய போது செழியன் மட்டும் மனதில் ஒரு நம்பிக்கையுடன் இருந்தான். இந்த நிலம் மீண்டும் பசுமையா மாறணும். அந்த நேரத்தில்தான் அரசு மழைநீர் சேமிப்பு திட்டம் பற்றி செழியனுக்கு தெரிந்தது. அது எப்படி வேலை செய்யும், எந்த மாதிரி திட்டங்களை கிராமத்துக்குத் தகுந்தவாறு மாற்றிக்கொள்ளலாம் என்று பத்திரிகை வாயிலாக படித்தான். இது நம்ம ஊருக்கு வேலை செய்யும் என்ற நம்பிக்கையோடு முதலில் தந்தையிடம் பேசினான். அப்பா, மழைநீர் சேமிப்பு திட்டம் நம்ம ஊருக்கு தாராளமா பொருந்தும். நீங்க என்ன சொல்றீங்க? சுந்தரம் ஒரு நிமிஷம் சிந்தித்து, மகனே, நல்ல யோசனைதான். ஆனா முதலில் நம்ம கிராமத்து பெரியோர்கள், விவசாயிகள் எல்லாரிடமும் பேசி பார்க்கணும். அவர்களுக்கும் இந்த திட்டம் தேவையானது என நம்பிக்கை கொடுக்கணும் என்றார். இதைத்தான் செழியன் செய்தான். கிராமத்தில் முக்கியமான பெரியோர்கள் மரரும் விவசாயிகளிடம் சென்று மழைநீர் சேமிப்பின் முக்கியத்துவம் பற்றி விளக்கினான். முதலில் சிலர், இது வெறும் அரசு திட்டம்தான், நம்ம ஊருக்கு இது வேலை செய்யுமா என்ற சந்தேகத்துடன் இருந்தனர். ஆனால் கிராமத்தில் அனுபவம் உள்ள மூத்தவர் ஒருவர், தம்பி, உன்னுடைய திட்டம் நம்ம கிராமத்துக்கு நம்பிக்கையை திருப்பிக் கொடுக்கும். நீ செய், நாங்க உன் கூட இருக்கோம் என்றார். அந்த வார்த்தைகள் செழியனுக்கு மேலும் உற்சாகம் கொடுத்தன. முதல் சில ஆண்டுகள் எளிதாக இருக்கவில்லை. மழை இல்லாத காலங்களில் சேகரித்த தண்ணீரை பயிர்க்கும் திட்டங்கள் பல தடைகள் இருந்தன. அது சில நேரங்களில் அவனை மனமுடைய செய்தது. ஆனால் செழியன் விடாமல் பணி செய்து கொண்டே இருந்தான். தந்தையின் அனுபவமும் கிராமத்து மக்களின் ஒற்றுமையும் அவனை முன்னேற செய்தது. சிறு சிறு பரிசோதனைகளில் வெற்றியடைந்த போது மக்களும் நம்பிக்கையோடு கைதூக்கினர். சில ஆண்டுகளுக்குப் பின் மழை வர ஆரம்பித்தது. செழியனின் திட்டத்தின் மொத்த பலமும் வெளிப்பட்டது. சேகரிக்கப்பட்ட தண்ணீரால் வயல்கள் பசுமையோடு வளரத் தொடங்கின. கிராம மக்கள் மீண்டும் விவசாயத்தில் ஈடுபட்டார்கள். மழை இல்லாததுக்கு முன் நம்ம நிலம் வறண்டு போச்சு. இப்போ நம்ம சேமித்த தண்ணீர் நம்ம வாழ்க்கையை மீட்டிருச்சு என்றனர் கிராமத்தினர் சந்தோஷத்துடன். வெற்றியைக் காணும் பின் செழியன் மற்ற விஷயங்களிலும் தன் கவனத்தை செலுத்தினார். பள்ளி கட்டிடம் பழுதாகி குழந்தைகள் படிக்க முடியாமல் இருந்தது. அரசு நிதியுடன் அதையும் புதுப்பித்தார். இதனால் கல்வியும் கிராமத்தில் வளர்ந்து மக்கள் வாழ்வோடு இணைந்தது. ஒரு நாள் அரசு அதிகாரிகள் வந்து திட்டத்தை ஆய்வு செய்து பாராட்டினார்கள்.
இந்த திட்டம் மழைநீர் சேமிப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை மற்ற கிராமங்களுக்கும் எடுத்துச் செல்லலாம் என்றனர். இதனால் செழியன் கிராமத்திற்கே ஒரு அடையாளமானார். கிராம மக்கள் பெருமையோடு அவனை விழாவில் பாராட்டினர். அவன் தந்தை, மகனே, நீ மண்ணுக்கு நீதி செய்தாய். நம்ம கிராமத்துக்கு வாழ்க்கையை திரும்பக் கொண்டு வந்தாய் என்றார். ஒரு இளைஞனின் முயற்சி கிராமத்தின் முழு வாழ்வாதாரத்தையும் மாற்றும் சக்தி கொண்டது என்பதை செழியன் நிரூபித்தான்.